தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, திமுக அரசே, வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. அங்கன்வாடி ஊழியர்களை, அங்கன்வாடி ஊழியர்களை, அங்கன்வாடி உதவியாளர்களை, அங்கன்வாடி உதவியாளர்களை தேர்தல் வாக்குறுதிப்படி, தேர்தல் ஆட்சி என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? தேர்தல் வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? பெண்கள் என்ற காரணத்தால், பெண்கள் என்ற காரணத்தால் வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. உடனடியாக நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம், தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம், தொழிற்சங்கம். தமிழக அரசே, திமுக அரசே.
அப்படியே வண்டியில் ஏற்ற வேண்டியதுனே உட்கார.
போட்டோம், எங்க வேணாலும் போட்டோம். அக்கா, யாரும் அசைய மாட்டாங்க சார். யாருமே அசைய மாட்டாங்க சார். ஒருத்தர் கூட நகர மாட்டாங்க சார். நீங்க மறிக்க மாட்டாங்க, ஒருத்தர் கூட நகர மாட்டாங்க சார். நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணுங்க. ஏறதுக்கு நாங்க எதுக்கு சார் மறியல் போறது நடத்துறோம்? மறியல் கிடையாது சார். மறியல் கிடையாது சார்.
மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க.
சங்கத்தின் மாவட்ட தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரத்தை நோக்கி நாங்கள் வந்து மறியல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த அரசு வந்து ஆட்சிக்கு வரும்பொழுது கண்டிப்பாக உங்கள் அனைவரையுமே நான் வந்து நிரந்தரப்படுத்துவேன், உங்களுக்கு ஓய்வூதியம் வந்து கொடுப்பேன், உங்களை வந்து நல்ல ஒரு பணியாளராக நாங்கள் நிரந்தரமாக செய்வேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த நிமிடம் வரை அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்களை நினைச்சு கூட அவங்க வந்து பார்க்கறது கிடையாது. இப்போ கூட வந்து ஒரு போட்டாங்க, இது பழைய பென்ஷன் திட்டம் அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை போட்டாங்க. அதுல கூட அங்கன்வாடி பணியாளர்களை பத்தி ஒரு வார்த்தை கூட அவங்க வந்து சொல்லலை. ஆனா உலகத்துல இருக்கிற அத்தனை வேலைகளையும் அத்தனை பணிகளையும் அங்கன்வாடி பணியாளர்கள் தான் சரியாக செய்வாங்க.